நீங்கள் கட்டுமான தொழிலாளரா அல்லது அமைப்பு சாரா ஓட்டுநரா அல்லது இதர கூலி வேலை செய்பவரா? நீங்கள் தமிழ்நாடு அரசு தொழிலாளர் நல வாரியத்தில் இன்னும் பதிவு செய்யவில்லையா? பதிவு செய்வதில் ஏன் தயக்கம்? நீங்கள் வாரியத்தில் பதிவு செய்தால் திருமண உதவித்தொகையாக ரூபாய் இருபதாயிரம், வீடற்ற கட்டுமான தொழிலாளர்களுக்கு வீடு கட்டுவதற்காக ரூபாய் நாலு லட்சமும், குழந்தைகள் கல்வி உதவித்தொகையாக ரூபாய் ஆயிரம் முதல் எட்டாயிரம் வரையும், மகப்பேறு உதவித்தொகையாக பெண்களுக்கு ரூபாய் பதினெட்டாயிரமும், இது போக தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியமாக மாதம் மாதம் ரூபாய் ஆயிரத்தி இருநூறும் கொடுக்கறாங்க. அவ்வளவு ஏங்க, ஒரு கண் கண்ணாடி வாங்குவதற்கு கூட ரூபாய் ஐநூறு முதல் ஆயிரத்து ஐநூறு வரை வழங்கப்படுகிறது. குடும்ப ஓய்வூதியம், விபத்து மரணம் உதவித்தொகையாக இப்படி ஏகப்பட்ட நலன்களும் பலன்களும் அடங்கி இருக்கக்கூடிய வாரியத்துல இன்னமும் பதிவு பண்ணாம இருக்கீங்க. உடனே பதிவு பண்ணுங்க. தொழிலாளர்கள் சேவையில் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பயணிக்கிற நமது தமிழ்நாடு பாரத ரத்னா கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கத்துடன் இணைந்து உடனே நலவாரிய பயன்களை பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க.